பொங்க வைக்க வாரோம் dravida pongal.
அதுக்கு பாட்டெல்லாம் விட்டுட்டாங்க திராவிட பொங்கல் வாழ்கன்னு.
அவங்க விடுவாங்கம்மா, அதை நாங்கள் ஏற்றுக்க முடியுமா? நாங்கள் தமிழ் பொங்கல் தமிழ் பொங்கல் தான் கும்பிடுவோம்.
திராவிடன்றது முதல்ல தமிழோட கலந்தது கிடையாது. இடையில புதுசாக வந்தது தான் திராவிடன்றது. தமிழ்ன்றது மூத்த குடி.
திராவிடங்கிறதே வந்து எனக்கு வந்து எப்போ வந்துச்சு, ஆஹா எப்போ வந்துச்சுங்கிறதே எனக்கு தெரியலன்ற.
அர்த்தம் தெரியலன்னு சொல்றீங்களா இல்ல திராவிடமே?
இப்போ மாட்டு பொங்கல்ன்றோம். இப்போ மாட்டு பொங்கல்னா என்ன சொல்றீங்க? தமிழ் தானே அது. அப்போ நீங்க இப்போ நீங்க சொல்லுங்க, அது வந்து தமிழக பொங்கலா திராவிட பொங்கலா?
தமிழுக்கும் தமிழர்களுக்கும் உரியதுதான் பொங்கல். இதில் திராவிடம் எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல. இது ஒரு அரசியலாக தான் நான் பார்க்குறேன்.
ஒன்றும் இல்லை. இப்போ நான் வந்து மேட்ச் போறேன். ஸோ வந்து இவ்வளோ நாள் நடக்காதது இப்போ இந்த எலெக்ஷன் டைம்ல எங்களுக்கு ஃப்ரீயா மேட்ச்லாம் நடத்துறாங்க.
இப்ப தமிழகத்துல பயங்கர ட்ரெண்டிங்கா ஒரு விஷயம் போகுது, தமிழ் பொங்கலா திராவிட பொங்கல்னா. திராவிட பொங்கலுக்கு பாட்டே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க, தமிழர்கள் எல்லாரும் திராவிட பொங்கல் ஏத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீங்க திராவிட பொங்கலா ஏத்துப்பீங்களா இல்ல தமிழ் பொங்கலா ஏத்துப்பீங்களா?
தமிழ் பொங்கலை தான் ஏற்றுக்கணும்.
ஏன்
ம் தமிழர்கள் தான் முக்கியமானவங்க. அதாவது தமிழ் பொங்கலை தான் ஏற்றுக்கணும். திராவிடங்கிறதே வந்து எனக்கு தெரியல, சரிங்களா? திராவிடங்கிறதே வந்து எனக்கு வந்து எப்போ வந்துச்சு, ஆஹா எப்போ வந்துச்சுங்கிறதே எனக்கு தெரியலன்ற.
அர்த்தம் தெரியலன்னு சொல்றீங்களா இல்ல திராவிடமே?
தமிழர்கள் தான் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷ வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து இருக்காங்க. அதனால நான் தமிழர் பொண்ணு தமிழர் பண்டிகை தான் நான் கொண்டாடுறேன். நான் வந்து எல்லாருக்கும் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறது முதற்கொண்டு தமிழர் திருநாள் தான் அனுப்புவேன்.
தமிழ் பொங்கல் தான் எடுத்துக்கோங்கம்மா.
ஏன்
திராவிட பொங்கல்ன்றது சும்மா அரசியல் கோசம் அதெல்லாம் பண்ணுவாங்க எல்லாருமே. ஆனா அரசியல் இல்லாம போனா தமிழ் பொங்கல் தான். காலம் காலமா வந்து தமிழர் பொங்கல் கொண்டாட்டம் தான் பண்ணிட்டு இருக்காங்களே கண்டி திராவிட கட்சியெல்லாம் வந்து இதெல்லாம் ஒண்ணும் பண்ண கட்சி வேறுபாடை பார்த்துக்கோசம் அவங்க திராவிடம் பண்றாங்க.
அப்ப இதுல ஒரு அரசியல் சூழ்ச்சி இருக்கு.
கண்டிப்பா இருக்கு. அரசியல் எல்லாம் தேவையில்லையே. ஒரு பொங்கல் பண்டிகைன்னு யாருன்னா என்ன பண்டிகைனா பொங்கல் பண்டிகைன்றாங்க. திராவிட கண்டிகை பொங்கல்ன்ற சொல்றாங்க. யாரும் திராவிட பொங்கல் சொல்றது இல்லையே. எல்லாம் தமிழர் பொங்கல் பொங்கல்னு தான் சொல்றாங்க. தமிழர் கையுடைய தான் சொல்றாங்க. கண்டி யாருமே திராவிட பொங்கல்னு சொல்றதும் இல்லை. திராவிடம்ன்றது இப்ப இருக்கிறவங்க வந்து ட்ரெண்டிங் பண்ணிட்டு சும்மா வந்து கலந்துக்கிறாங்க எல்லாமே. திராவிட பொங்கல்ன்றதே பேச்சுக்கு இடமே இல்லை. இது எதுவும் தை பொங்கல்.
முதல்ல வந்து நீங்க பொங்கல் அப்படின்னா என்னன்னு வந்து தெரிஞ்சுக்கணும். பொங்கல்னா என்ன? முதல்ல வந்து நம்ம விவசாயிகள்லாம் அறுவடை பண்ணி நெல் எடுத்து இதை வந்து ஒரு விழாவா கொண்டாடுறதுக்கு பேர் தான் பொங்கல். அதுல நம்ம வந்து மாட்டு பொங்கல், காணும் பொங்கல்லாம் கொண்டாடுவோம். ஸோ எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இது தமிழ்நாட்டில் ஆரிஜினேட் ஆச்சு. ஸோ இது நான் வந்து தமிழ் பொங்கல் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கரெக்டா? ஸோ நீங்கள் வந்து இந்தியாவிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹையஸ்ட்டாக அறுவடை பண்ணுறது தமிழ்நாட்டில் தான். தமிழ்நாட்டில் தான் அதிக கிராமங்கள் இருக்குது. இது வந்து நம்ம வருஷம் வருஷம் நம்ம வந்து ஊருக்கு போய் கொண்டாடுறோம். கரெக்டா?
பொங்கல் அதே மாதிரி மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் எல்லாமே இருக்கு. இப்போ மாட்டு பொங்கல்ன்றோம். இப்போ மாட்டு பொங்கல்னா என்ன சொல்றீங்க? தமிழ் தானே அது. அப்போ நீங்க இப்போ நீங்க சொல்லுங்க, அது வந்து தமிழக பொங்கலா திராவிட பொங்கலா?
நீங்க தமிழ் பொங்கலா ஏத்துப்பீங்களா இல்ல திராவிட பொங்கலா ஏத்துப்பீங்களா?
திராவிடம்னா என்னம்மா அர்த்தம் அதுக்கு? திராவிடம்னா ஒன்றும் தெரியுது. இது தமிழ் பொங்கல் தான். இது உலக மக்கள் அனைவருமே கும்பிட்றாங்க. இந்த தமிழ்நாடு ஃபுல்லாகவே தமிழ் பொங்கல் தான் சொல்லுவாங்க. திராவிடன் பொங்கல்னு இது வரைக்கும் கேள்விப்படவே இல்லை. திராவிடன்றது எங்கேருந்து வந்தது முதல்ல?
அதுக்கு பாட்டெல்லாம் விட்டுட்டாங்க திராவிட பொங்கல் வாழ்கன்னு.
அவங்க விடுவாங்கம்மா, அதை நாங்கள் ஏற்றுக்க முடியுமா? நாங்கள் தமிழ் பொங்கல் தமிழ் பொங்கல் தான் கும்பிடுவோம்.
பொங்கல்னாவே இது தமிழ் பொங்கல் தான்மா. தமிழுக்கும் தமிழர்களுக்கும் உரியதுதான் பொங்கல். இதில் திராவிடம் எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல. இது ஒரு அரசியலாக தான் நான் பார்க்குறேன்.
இதுல ஒரு அரசியல் சூழ்ச்சி இருக்குமா அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இதுக்கு வந்து எனக்கு பதில் எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியல. இருக்கலாம், இப்போ உள்ள சுச்சுவேஷன்ல இருக்கலாம்.
இருக்கலாம். ஏன்னா எல்லாத்துலயும் சினிமா முதற்கொண்டு அரசியல் ஆக்குறப்ப நான் அந்த பாட்டுலயே பாத்தீங்கன்னா தமிழக மக்கள் வந்து திராவிட பொங்கல்னு ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு காட்டுறாங்க.
ம் ஆமா, இப்போ இருக்கலாம்.
அதெல்லாம் சும்மா இவங்க சும்மா, ஏன்னா எல்லாரும் அரசியல் கோசம் இதெல்லாம் பண்றதெல்லாம் தப்பு. தமிழர் பொங்கல் தான் சரியான இது. பொங்கல்ன்றது என்ன இருக்கு எல்லாருமே, ஏன்னா திராவிட பொங்கல்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்கன்னா இல்லையே, தமிழர் பொங்கல்னு சொல்றாங்க. பண்டிகையே தமிழர் பொங்கல் பண்டிகைன்னு சொல்றாங்க. தை பொங்கல்ன்றாங்க. எந்த இடத்துலயும் திராவிட பொங்கல்னு யாருமே சொல்லலையே. தமிழ் பொங்கல் தமிழ்நாட்டில் இப்போ நடக்கிறதுனால தை தமிழ் பொங்கல்னு சொல்றாங்க, தை பொங்கல்னு சொல்லுவாங்க. இந்த தை பொங்கல்ன்றது தான் கரெக்டான ஒரு இது. தை மாதத்துல முதல் முதல் அறுவடை பண்ணி எடுக்கக்கூடிய தானியத்தில இருந்து வரக்கூடிய அரிசியை வச்சு பொங்கல் போடுவாங்க. அது வந்து தை பொங்கல்ன்றது அது எல்லாருக்குமே வந்து அந்த அறுவடை முடிஞ்ச காலத்துல இருந்தனால எல்லாருக்குமே பணம் கையில வரும், அந்த பொருளாதாரன்றது மேம்படும். அதை வச்சுதான் தை பொங்கலா கொண்டாடுறாங்க.
நீங்க எதுல தான் நீங்க வந்து பாலிடிக்ஸ் பண்ணாம இருக்கீங்க? ஒன்றும் இல்லை, நான் வந்து இப்போ படம் ரிலீஸ் ஆச்சுல்ல, அந்த படத்துல வந்து கொஞ்சம் வந்து நீங்க யோசிச்சு பாருங்க. பராசக்தியை விட உங்களுக்கு வந்து ஜனநாயகன்ல வந்துட்டு கான்ஃப்ளிக்ட் ஜாஸ்தியா இருக்குமா? அவ்வளவுதான் என் கேள்வி. ஏன்னா இது ஓப்பன் பொலிட்டிக்கல் மூவி தான். ஸோ இதுக்கே உங்களுக்கு வந்து நீங்க சென்சர் கொடுக்கும்போது நீங்க அதுக்கு தாராளமாக கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு சினிமாலேயே இதை பண்ணும்போது ஆப்வியஸாக வந்து இப்போ ரீசெண்டாக இந்த லேப்டாப்லாம் கொடுக்குறாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ நான் வந்து மேட்ச் போகிறேன். ஸோ வந்து இவ்வளோ நாள் நடக்காதது இப்போ இந்த எலெக்ஷன் டைம்ல எங்களுக்கு ஃப்ரீயாக மேட்ச்லாம் நடத்துகிறாங்க. ஸோ இது எல்லாமே பார்ட் ஆஃப் பாலிடிக்ஸ் தான். ஸோ இதனால சில பேர் பலன் அடைகிறாங்க தான். ஆனால் இது எப்பயுமே பண்ணால் நல்லா இருக்கும். ஸோ எனக்கு என்னன்னா எலெக்ஷன் டைம்ன்றதுனால இந்த மாதிரி ட்ரெண்டிங் ஆக்கி ஏதாவது பண்ணுறாங்களோன்னு தோணுது.
இது இப்போ இந்த எலெக்ஷன் கோசம் திராவிட பொங்கல் சொல்லிட்டு மக்களை கவர் பண்ணுறான் பாருங்க, அது ஒன்றும் எடுப்படாது. இது தமிழ் பொங்கல் தமிழ் பொங்கல் தான். தமிழ் மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் நினைக்கிறாங்க.
சோ அரசியலா பார்க்கும் பட்சத்துல நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்றாங்க, திராவிட பொங்கல் திராவிடம்னாலும் வந்து நம்ம தமிழோட கலந்தது தானே அப்படிலாம் சொல்றாங்களே.
அது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட கருத்துமா. திராவிடன்றது முதல்ல தமிழோட கலந்தது கிடையாது. இடையில புதுசாக வந்தது தான் திராவிடன்றது. தமிழ்ன்றது மூத்த குடி. அது வந்து திராவிடத்துக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. தமிழ் இனம்ன்றது மூத்த இனம், மூத்த குடி, மூத்த மொழி. அப்படின்னும் போது நம்ம வந்து இது தமிழ் பொங்கல் தானே தவிர திராவிட பொங்கலாக என்னாலும் மாறாது. இப்போ கலைஞர் இருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா தைத்திங்கள் முதல் நாளை வந்து தமிழ் வருட பிறப்பு அப்படின்னு அறிவிச்சார். அது எந்த வகையில் அவர் அறிவிச்சார், எந்த இதில் அறிவிச்சாருன்னு எனக்கு தெரியாது. பட் தமிழருக்கு வந்து அந்த தமிழ் வருட பிறப்புன்றது சித்திரை மாதம் தான். இது வந்து ஆயிரக்கணக்கான வருஷமாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற ஒன்று. புதுசாக வார்த்தைகளை தமிழில் வந்து இன்னும் பண்ணலாம், இன்க்ளூட் பண்ணலாம், அறிமுகப்படுத்தலாம். அவரே வந்து திருநங்கைன்ற வார்த்தையும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஊனமுற்றோருக்கு மாற்றுத்திறனாளின்ற வார்த்தை, நல்ல நல்ல வார்த்தைகள்லாம் வந்து அவர் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. அதெல்லாம் வரவேற்கத்தக்க விஷயம். ஆனால் இந்த திராவிட பொங்கல் இதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாது, ஏற்றுக்க முடியாது.
தேவையில்லாத ஒரு விஷயம்.
அவங்க அரசியல் பண்ணுறதுக்காக அவங்க பேசுகிறாங்க.
அதுக்காக தமிழர்கள் ஏத்து-
அதை நம்ம கண்டிப்பாக.